நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் தாள்களை வணங்கி Channel 5 Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தன்னுடைய பக்தியால் முக்தி பெற்ற அடியார் பெருமக்களின் வரலாறுகளை தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த அடியார் பெருமக்களில் முக்கியமான ஒரு அடியார் thirugnanasambandar. இந்த திருஞான சம்பந்தரினுடைய வரலாறு பெரிய புராணத்துல மிகப்பெரிய புராணமாக இருக்கக்கூடியதுன்னு சொல்ல முடியாது, அளவில் பெரியது அல்ல, பெரியவர்களின் புராணம் பாடிய பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்திலே பெரிய புராணமாக இருக்கக்கூடியது thirugnanasambandar. ஏன்னா பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட பாதி நூல் அளவிற்கு இவருடைய வரலாறு என்பது இருக்கிறது. குழந்தையாக இருக்கிற பொழுது உமையம்மையிடம் ஞானப்பால் அருந்தி குழந்தையாக சைவத்தை தழைக்க வந்தவர்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அவருடைய வரலாற்றுல இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது பூம்பாவை, அந்த குழந்தையை எலும்பை உயிர்ப்பித்த வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூம்பாவை அப்படிங்கிறது யார் அப்படின்னா, மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவனேசர் என்கிற மிக சைவ தொண்டை புரியக்கூடிய அடியார் அவர்கள். அவருடைய மகள்தான் இந்த பூம்பாவை என்கிற பெண். திருஞான சம்பந்தருடைய சிறப்புகளை எல்லாம் உணர்ந்த சிவனேசர் தன்னுடைய குழந்தையை அவருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்லாம் யோசிப்பார். ஏன்னா இந்த சமணர்கள் பாண்டியருடைய வெப்பு நோயை தீர்த்து, அங்கதான் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, எல்லாம் அந்த திருநீற்று பதிகத்தை பாடி அந்த வெப்பு நோயை குணப்படுத்தி, அதுக்கப்புறம் அனல்வாதம் புனல்வாதம் இதெல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய அந்த இறை பக்தியை அவர் வெளிக்காட்டதுக்கு அப்புறம் சிவனேசர் என்ன செய்யறாரு, அந்த குழந்தையை அவருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கிறாரு. சரி, இப்படி இருக்கிற வேளையில பூம்பாவைக்கு 7 வயதாகிறது. இந்த 7 வயதாகிற பொழுது தோட்டத்துக்கு பூ பறிக்க போகுது. அப்ப தோட்டத்துக்கு பூ பறிக்க போகிற பொழுது ஒரு நாகம் அதிலிருந்து தீண்டி அந்த குழந்தை இறக்க நேர்படுது. அந்த குழந்தையை எத்தனையோ பேர் காப்பாற்ற முயற்சி செய்யறாங்க, காப்பாற்ற முடியல, அந்த குழந்தை இறந்து விட்டது.
ஒரு மனம் வருந்துகிறார். ஒரே ஒரு குழந்தை, அவருக்கு திருஞான சம்பந்தருக்காக அந்த குழந்தையை நான் கொடுக்கணுமே, திருமணம் செய்து வைக்கணுமேலாம் இருந்தார். சரி, அப்படி ஆசையோடு இருந்தவர் இந்த குழந்தை இறந்துடுதுனால என்ன பண்றாருன்னா, அந்த குழந்தை இருந்த மாடத்திலேயே அந்த சாம்பலை எரித்து அந்த சாம்பலும் எலும்பும் அந்த மாடத்துல வச்சிடுறாரு. அந்த மாடத்துல வச்சு அவரு எடுக்கவே இல்லை. அந்த குழந்தை எப்படி உசுரோடு இருக்கோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் செய்துட்டு இருக்கிறாரு. சரி, அப்படியே காலங்கள் ஓடுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் ஆகிறது. அப்படியே 5 வருடங்கள் கழிந்து போகும்போது thirugnanasambandar மயிலாப்பூருக்கு வருகை தருவதாக ஒரு செய்தி. மயிலாப்பூருக்கு அவர் வருகை தருகிறார். அவர் வருகை தந்த பொழுது கபாலீஸ்வரரை பார்த்து வணங்கிட்டு போலாம்னு வராரு. இப்போ வருகிற பொழுது சைவம் தலைப்பதற்காக இந்த மாதிரி பூம்பாவை என்கிற ஒரு குழந்தை இறந்து போனது, இந்த விஷயத்தையெல்லாம் அவங்களுக்கு சைவத்தினுடைய தன்மையை புரிய வைப்பதற்காக, உணர வைப்பதற்காக, மகத்துவத்தை தெரிய வைப்பதற்காக அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பூம்பாவை இறந்து போனார் இல்ல, அந்த குழந்தையினுடைய சாம்பலை எடுத்துட்டு வர சொல்றாரு. இந்த சாம்பலும் எலும்பும் அந்த குடத்துல, இப்ப சட்டியில தானே போட்டு வைப்பாங்க, சட்டி குடம், அந்த குடத்துல வச்சு அப்படியே வச்சிருக்கிறாரு. கோவிலுக்குள்ள வைக்கல, கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வெளியே வச்சிருக்கிறாரு. பார்த்த மாத்திரத்திலேயே அவர் தொடர்ந்து பதிகம் பாட ஆரம்பிக்கிறார். பதிகம் ஒரு 10 பதிகம் அவர் பாடுறாரு. 10 மட்டிட்ட புன்னைன்னு தொடங்கக்கூடிய அந்த பதிகத்துல தொடங்கி 10 பதிகம் பாடுறாரு. சரியாக எப்படி திருநாவுக்கரசர் அந்த நாகம் திண்டிய பெரிய திருநாவுக்கரசை உயிர்ப்பிக்க 10 பதிகம் பாடினாரோ ஒன்று கொலாம்னு, இங்கேயும் மட்டிட்ட புன்னை அப்படின்ற பாட்டை பாடி நீ இதெல்லாம் பார்க்காம போயிட்டியே பூம்பாவாயின்ட்டு ஒரு 10 பதிகம் பாடுறாரு. முதல் பதிகத்துல உயிர் பெற்றிருந்திருக்கலாம், இரண்டாவது பதிகத்துல உயிர் பெற்றிருக்கலாம், இல்லைன்னா மூன்றாவது பதிகம் பாடும்போது கூட உயிர் பெற்றிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாம 10வது பதிகம் பாடுகிற பொழுது அந்த குடம் உடைந்து அந்த குழந்தை எழுகிறது. இதுதான் உயிரியல் கோட்பாடு என்று சொல்லுவார். இதுதானே உயிரியல் கோட்பாடு. ஒரு குழந்தையை 10 மாதம் ஒரு தாய் சுமப்பால், 10வது மாதம் முடிகிற பொழுது பனிக்குடம் உடைந்து அந்த குழந்தை உயிரை உயிர்ப்பிக்கும். அதே போல்தான் 10 பதிகம் பாடி 10வது பதிகம் முடிகிற பொழுது அந்த குடம் உடைந்து அந்த குழந்தை எழுகிறது. அந்த 7 வயதில் இறந்து போன மாதிரி எழல, 15 வயது, அதாவது 7ல இருந்து 5 12 வயது. ஆனா அந்த குழந்தை மங்கையாக எழுகிறார். இந்த இப்ப இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பாலோ அந்த அளவுக்கு எழுந்து நிற்கிறார். அந்த குழந்தை மிக அழகி, பிரம்மன் படைத்த திலோத்தமையை விட அழகி. அதை சேக்கிழார் பெருமான் பிரம்மன் அந்த திலோத்தமையை பார்த்ததும் இங்க நம்முடைய thirugnanasambandar பூம்பாவையை பார்த்ததையும் அப்படியே ரெண்டும் விளக்குறாரு பாருங்க.
எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா படைத்தவள் எழிலின் வெள்ளம். அப்படி அந்த அவ்வளவு படைத்த அந்த எழிலின் வெள்ளம் நன்னும் நான் முகத்தால் கண்டான். அவருடைய நான் முகத்தால் அப்பா இப்படி ஒரு பொண்ணான்னு பாக்குறானாம். அப்படி பார்க்கிறானாம். ஆனா அவளினும் நல்லால், யாரு? பூம்பாவை. அவளிலும் நல்லால் தன்பால் புண்ணிய 16 ஆண்டு பேர் பெறும் புகழிவேந்தர் கண்ணுதல் கருணை வெள்ளம் 1000 முகத்தார் கண்டார் அப்படின்றார். அந்த இடத்துல எப்படி பார்க்கிறானாம், பிரம்மன் தான் படைத்த திலோத்தம்மையை காமுற்று பார்க்கிறார். இந்த இடத்திலே thirugnanasambandar தான் படைத்த அந்த குழந்தையை எப்படி பார்க்கிறாராம்? கருணை வெள்ளத்தோடு பார்க்கிறார்கள். அப்படி கருணை வெள்ளத்தோடு அவர் பார்க்கிறாரு. அதையும் அழகா சேக்கிழார் பெருமான் சொல்லுவாரு, இவரு அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீ திருமணம் செய்துக்கோ அப்படின்னு சிவனேசர் சொல்லுவார். உங்களுக்காக தான் நாங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சப்போ நீங்க திருமணம் செய்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது ஞான சம்பந்தர் பெருமான் சொல்றாரு, நீ பெற்ற பெண் விடத்தால் வீழ்ந்த பின் யான் கற்றைவார் சடையவர் கருணை காண்வர உற்ற பெண்ணை மணத்தல் நன்றோ உரை தகாது. நீ சொல்லக்கூடிய அந்த உரை தகாது. நீ பெத்த குழந்தை பாம்பு தீண்டி நாகம் தீண்டி இறந்து போயிடுச்சுப்பா. இது நான் இந்த கற்றைவார் சடைமுடியாரினுடைய கருணையால பெற்ற குழந்தைன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல நான் பார்க்கிறேன், இப்ப கருணை வெள்ளம்னு அங்க சேக்கிழார் சொல்றாரு. இந்த இடத்துல வந்து என் குழந்தைன்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஞானசம்பந்தரை எல்லோரும் பார்க்கக்கூடியதாக எப்படி பார்க்கிறாங்கன்னா, ஒரு மகன் ஒரு தந்தை மகளுடைய உறவாக பார்க்கிறார்கள். ஆனால் நான் இந்த இடத்திலே ஒரு தாய் ஒரு மகளாக பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? ஏன்னா முன்ன சொன்னது போலதான் 10 மாதம் ஒரு குழந்தையை சுமந்து பனிக்குடம் உடைய ஒரு தாய் எப்படி பெற்றெடுப்பாளோ அதே போல் 10 பதிகங்கள் பாடி குடமுடைய தன் குழந்தையை பெற்றெடுத்தார். அதனால் தன்னுடைய தாய் போன்ற உள்ளத்தால் கருணை உள்ளத்தோடு அவர் பார்த்தார். அப்படி பார்த்த அவர் நான் திருமணம் செய்து கொள்ள முடியாதுன்னு சொன்ன உடனே இறைவனுக்கு அந்த சேவையை செய்து அதன் பின்னால் அந்த குழந்தை வந்து இறைவனின் பாதத்தை அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. இப்படியே அவர் இந்த பெரிய அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி விட்டு அப்படியே இந்த அடியார் பெருமக்களை எல்லாம் சென்று இவருடைய திருமணத்தில், ஞானசம்பந்தனுடைய திருமணத்தில் அந்த ஜோதி எரிப்பாங்க இல்லையா, இந்த திருமண ஜோதி, அந்த ஜோதியிலே முக்தி அடைவதற்கான வழியை வந்த நாயன்மார்கள் எல்லாம் இப்போ முருகநாயனார் வந்து இறைவனுக்கு வந்து மாலை தான் கட்டி கொடுக்கக்கூடிய வேலையை செய்வார். அப்படி மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கணுமா மாலை. மாலை எந்த இடத்துலயுமே வந்து இப்ப மாலையை நம்ம கழுத்துல போறோம்னு வச்சுக்கோங்களேன், அது பூல இருக்கக்கூடிய காம்பு குத்தும். ஆனால் அப்படியெல்லாம் இருக்காம முருகநாயனார் அந்த நூல்கள் அந்த காம்புகளை எல்லாம் அப்படியே கத்தரிச்சு அழகா செய்யக்கூடிய அந்த கைங்கரியத்தை செய்தார். அவர் முதற்கொண்டு எல்லா வகையான இந்த அடியார் பெருமக்களையும் முக்தி அடையக்கூடிய செய்த இடமாக இவருடைய திருமண அக்னியிலே முக்தி அடைய செய்தார் என்று இந்த வரலாறு முடிகிறது. இப்படி ஞானசம்பந்தனுடைய வரலாறு என்பது நீண்ட நெடிய வரலாறு. அதிலே பூம்பாவையினுடைய வரலாற்றில் ஒரு குழந்தை இறந்த பின்பும் இறைவனின் பக்தியினால் அந்த குழந்தைய நீ காப்பாத்தி குடுன்னு வந்து அந்த இடத்துல பாடல். அவர் என்ன தெரியுமா பாடுவாரு? இந்த கபாலீஸ்வரர் கோயில்ல எத்தனையோ மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில்ல நிறைய நிகழ்வுகள் நடக்கும், அந்த திருவிழா நடக்கும். நீ இந்த திருவிழாவை பார்க்காம போயிட்டியே பூம்பாவாய், நீ இந்த நிகழ்வை பார்க்காம போயிட்டியே பூம்பாவாய், இதெல்லாம் பார்க்காமயே போயிட்டியே அப்படின்னு அந்த பதிகம் பாடுகிற பொழுது இறைவனின் உள்ளம் உருகி அந்த குழந்தைக்கு மீண்டும் ஓர் உயிரை கொடுக்கிறதுனா இதுதான் பக்தி. உண்மையான அந்த பக்தியின் முன்னால எப்பேற்பட்ட ஒரு உயிரை கூட உயிர்ப்பிக்கலாம். அந்த இடத்துல நாவுக்கரசரும் அப்படிதான் செய்தாரு. பாம்பிடத்தால் பாம்பின் விடத்தால் வீழ்ந்த குழந்தையை பதிகம் பாடி உயிர்ப்பித்தார். இந்த இடத்துல ஞானசம்பந்தரும் பூம்பாவை என்கிற குழந்தையும் விடத்தை நீக்கி 10 பதிகங்கள் பாடி உயிர்ப்பித்தார் என்று வரலாறுகள் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இப்படி உண்மையான அன்பை, உண்மையான பக்தியை நாம் இறைவனிடத்தில் கொண்டிருந்தால் இறைவன் நமக்காக இறங்கி வருவார் என்கிற அந்த நிறைவான செய்தியோடு நிறைவாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.